நமஸ்காரம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இப்போ ஒரு வீடியோவில் நம்ம ச சந்திக்கிறோம் எல்லாரும். ஆடி மாதம் ஆரம்பிச்செடுத்து எல்லாரும் வந்து நம்ம பூஜை வந்து குலதெய்வத்துக்கு உண்டான பிரார்த்தனைகள் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாமே அடுத்தடுத்து ஆடி பூரம் எல்லாம் வந்துட்டுருக்கு. எல்லாரும் அதுக்கு வந்து வார வாரம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கிறேன். இது வந்து Seven Cup Burfi வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸி வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உண்டான Ingredients என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது வந்து நம்ம எந்த கப்பு மெஷர் எடுத்துட்டு இருக்கோமோ, நான் இந்த கப்பில் தான் எல்லாமே எடுத்துட்டு இருக்கேன், அதே அளவு தான் எல்லாமே நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து இதே கப்பில் வந்து மூணு கப்பு நான் சுகர் எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு கப்பு பேசன் கடலை மாவு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்பு தேங்காய், அந்த ப்ரௌன் கலர்லாம் எடுத்துட்டு நல்லா ஒயிட்டாக கிரேட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பால் மில்க் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்பு கீ வந்து எல்லாம் இதே கப்பில் தான் எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த பாதாம் Cashew அது வந்து கிரேட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது போட்டால் நல்லா இருக்கும். அதனால வந்து நான் இதையும் இதோட சேர்த்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Ingredients எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு ஒரே தரியாக நான் ஃபஸ்ட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டு போகிறேன். இப்போ பாருங்க, பேசன், கடலை மாவு, இந்த பால், சுகர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சுகரும் போட்டுக்கிறோம். நான் ஒன்றுக்கு நான் வந்து இந்த அளவுக்கு வந்து மூணு சுகர் போட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த ச இது போட்டால் தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். மூணு கப்பு, சில பேர் ரெண்டு ரெண்டரை கப்பெல்லாம் போடுறா. அதை விட நம்ம இது மூணு கப்பு போட்டால் தான் கரெக்டான ஸ்வீட்டும் இருக்கும். இது வந்து இது பேசன் வந்து கொஞ்சம் இந்த பாலோட கலந்துட்டு நம்ம கட்டி இல்லாத நல்லா கலந்துட்டுடலாம். நான் இதை வறுக்கெல்லாம் வறுக்கலை, நான் அப்படியே தான் எல்லாம் அப்படியே தான் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து தேங்காய், நெய், கீ எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த பாதாம் Cashew ரெண்டுமே நான் கிரேட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். பாதாம் வந்து வெந்நீரில் நல்லா ஊற வச்சுட்டு வந்து எடுத்தேன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷம் வெந்நீரில் நல்லா ஊற வச்சோன்னா அந்த தோலி எடுக்க வந்துடும். அதை மிக்சியில் வந்து ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு கேஷ்யூவும் போட்டோன்னா இந்த மாதிரி நல்லா ஆயிடும். பார்த்தேன்னா தெரியும், ஒரு மாதிரி ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் ஒரு நொர நொரன்னு இருக்க மாதிரி நான் அரைச்சிட்டு இருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இது வந்து இல்லாதையும் நம்ம பண்ணலாம். இது வெறும்னா இது பேசன், கடலை மாவு, நெய், பால், சர்க்கரை விட்டும் நம்ம பண்ணலாம். இதை வந்து நல்லா கலந்து நல்லா கட்டி இல்லாத ஒரு தாப்பில் நம்ம கலந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் அப்படியே வச்சிருவோம். வச்சுட்டு நம்ம அடுப்பில் எடுத்து வச்சு நம்ம கலரலாம். இப்போ வந்து மீடியம் ஹீட்டில் நான் வந்து இது வந்து அடுப்பில் ஏற்றியாச்சு. இது வந்து நம்ம கைவிடாத ரொம்ப சிம்லேயும் வேண்டாம், ரொம்ப ஹைலேயும் வேண்டாம். நம்ம எப்படி கைவிடாத இது கொஞ்சம் கலரின்னு கலரின்னு இருக்கணும். இது என்னென்னா உங்களுக்கு வந்து மைசூர் பாக்கு டேஸ்ட்லேயும் இருக்கும். இந்த பாதாம், முந்திரி, தேங்காய், கோகோனட்லாம் சேர்த்ததுனால உங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஸ்வீட். இது யாராவது வந்தால் நம்ம இது வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஏதாவது பஜ்ஜி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணிவிட்டு இந்த கேக்கை வச்சு கொடுத்துடலாம். நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சரி, தீபாவளினாலும் சரி, எது இருந்தாலும் இதை பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து யாராவது வந்தால் கொடுக்கறதுக்கும் சௌரியமாக இருக்கும். குழந்தை எல்லாமும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. நன்னாவும் இருக்கும் இந்த ஸ்வீட்டு. எல்லாரும் பண்ணி பாருங்கோ. நிறையா பேருக்கு இந்த ஸ்வீட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து இது சரியான பர்ஃபி பதத்துக்கு வரலை அப்படின்னு சொன்னதுனால சரி நம்ம இதை பண்ணி காமிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். நான் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். எதனாலனா நம்ம பிளேட்டில் கொட்டுவோம் இல்லையா, அதுக்கு வந்து க்ரீஸ் பண்ணணும். கடைசியாக வேணும்னா இந்த நெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது வந்து ஒரு ஒரு சமயம் வந்து இந்த கடலை மாவோட வாகு வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெய் இழுக்கவும் இழுக்கும். சில இதெல்லாம் வந்து இதுவே கரெக்டாக இருக்கா மாதிரி இருக்கும். நான் கரெக்டான மெஷர்மெண்ட் தான் நான் சொல்லியிருக்கேன். நம்ம நான் நான் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி இப்படி கலரும் போது இந்த மாதிரி பொத்து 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 பொத்துன்னு உங்களுக்கு வந்து தளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் அடி கனமான வாணலி, நல்ல கொஞ்சம் பெரிய வாணலியாக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் கலர்றதுக்கு. இது சீக்கிரமாக கெட்டிப்பட்டுடும். வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பெரிய வாணலியாக வச்சுட்டோம்னா நம்ம கையிலெல்லாம் நம்மளுக்கு தளிக்காது. இப்போ வந்து நான் ஒரு பத்து நிமிஷமாக கலரின்னு இருக்கேன். உங்களுக்கு பார்த்தேன்னா தெரியும், எல்லாம் நல்லா சேர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு இந்த பர்ஃபி. இப்படி பாருங்க, நல்லா சுருண்டு வரணும். இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கலரினா சரியாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இது நல்லா சுருளை நன்னாவே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா கெட்டியும் பட்டு நல்லா சுருளை கலரை வந்துடுது. இது பாருங்க, இந்த சைடெல்லாம் ஒட்டாத நன்னா சுருளை வர ஆரம்பிச்சிடுது. இது எப்படி நன்னா நம்மளுக்கு பர்ஃபி பதத்துக்கு வருது வந்துடுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து இப்போ ஸ்வீட்டே பண்ண தெரியாதவா கூட பயப்படவே வேண்டாம் இந்த Seven Cup Burfi பண்ணுறதுக்கு. நீங்கள் இந்த நான் வந்து நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதில் வந்து இதில் நீங்கள் வந்து நல்லா சிம் பண்ணிவிட்டு அடுப்பை சொட்டு விட்டு பார்த்தேன்னா இப்படி பாருங்க, நல்லா உருட்டை வரும்.
இப்படி நெய்யை தொட்டுண்டு பண்ணுங்கோ, ஏன்னா சுட்டுட போகிறது. இது நல்லா உருட்டை வந்துடுத்துனாலே உங்களுக்கு வந்து இது கேக்கு பதம் போட்டுடலாம் அப்படின்னு அர்த்தம். இனிமேல் நம்ம வந்து கொட்டிடலாம் இதை. இப்போ நம்ம வந்து இப்போ பர்ஃபியை கொட்டிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா பொரிஞ்சுண்டு நல்லா ஒட்டாத நன்னா வந்துடுது. இப்போ டாப்பில் நம்ம இப்படி தட்டினோன்னா பார்த்தாலே தெரியும் நல்லா பொத்தல் பொத்தலாக விட்டுண்டு நல்லா வந்துருக்கு அப்படின்னு தெரியும். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் போட்டுட்டு பார்க்கலாம். நான் இப்போ இந்த நெய் கூட நான் அப்படியே வச்சுட்டேன். ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா க்ரீஸ் பண்ண வச்சுட்டு மிச்ச நெய் கூட வச்சுட்டேன். கரெக்டாக ஆயிடுத்தது வந்து, அதனால் யூஸ் பண்ணலை. சில சமயம் சில பேசனோட ஃப்ளோர் வந்து கொஞ்சம் நெய் இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இறக்கும் போது ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நெய் விட்டு இறக்கினா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிடலாம். செட் ஆக ஆரம்பிச்சுடுத்து. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வந்து இது கடலை மாவுலாம் வறுக்க வேண்டாம். நெய், இது பால், இந்த நம்ம சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் மட்டும் இருந்துடுத்துனா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் சீக்கிரமாகவே கொட்டிட்டேல், இந்த மாதிரி கேக் போட வரல, பீஸ் போட வரல அப்படின்னா திருப்பி கூட கட் கொட்டி கலரலாம். ரொம்ப நல்லா வந்துடும் இந்த பர்ஃபி. நீங்கள் பயப்படவே வேண்டாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே சாஃப்டாக உள்ளே போகிறது கரெக்டாக வந்திருக்கு. Seven cup barfi ரெடியாக எடுத்து பாருங்க, எவ்வளோ நல்லா வருது பாருங்க பீஸு. இப்போ பாருங்களேன், நான் சின்ன கப்பு தான் போட்டேன், அதுக்கே இவ்வளோ பீஸ் வந்திருக்கு. உங்களுக்கு இது நல்லா காணவும் காணும். இந்த பர்ஃபி வந்து பண்ணினோன்னா நல்லா காணும். நம்ம வந்து ஒருத்த ஒரு ஸ்வீட்டு கொடுக்கறதுக்கு யா இல்லைன்னா யாருக்காவது எடுத்துன்னு போய் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் ஸ்வீட்டாகவும் இருக்கும். வந்து செவன் கப்பு எதனால் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மூணு கப்பு வந்து சுகர் சொல்கிறோம், அப்புறம் வந்து ஒரு கப்பு நெய், ஒரு கப்பு பால், ஒரு கப்பு வந்து பேசன் வந்து கடலை மாவு, இன்னொரு கப்பு வந்து நெய். இதுதான் வந்து செவன் கப்பு கேக். அதனால தான் நம்ம வந்து செவன் கப் கேக்குங்கிறோம். இந்த பாதாம் முந்திரி அதெல்லாம் நம்ம பாத்துல பிடிக்கும் எல்லாருக்கும். அதில் போட்டாலும் நல்ல ஃப்ளேவர் வந்து பாதாம் ஃப்ளேவர் வர்றதுனால பாதாம் கேக் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால போடுறது. இப்படி கொஞ்சம் லைட்டாக நகர்த்தி விட்டுட்டாலே அப்படியே அதுவே தானாகவே வந்துடும்.
Seven cup cake ready. Seven cup barfi ready ஆகிடுத்து. ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல எங்களாட்டி. எங்கள் அம்மாவோட இழப்பு வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திடுது. அம்மாங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் தான். அதுவும் எங்கள் அம்மா மாதிரி ஒரு நல்ல ஒரு மனுஷி வந்து கிடைக்கவே கிடைக்காது. நாங்கள் ரொம்ப அதை இழந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக ஆயிடுத்து எங்கள் ஃபேமிலிக்கே. வீடியோ போட முடியல. அதனால் இது அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்வீட்டெல்லாம் எந்த ஸ்வீட் பண்ணாலுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப சாப்பிட முடியாது உடம்புனால. வந்து நீங்கள் அந்த மாகாளி கிழங்கு வீடியோவில் எங்கள் அம்மாவை பார்த்துருப்பேன். அதுதான் லாஸ்ட் வீடியோ. அம்மா வந்து நல்லா பேசி நல்லா பண்ணதெல்லாம் அதான் லாஸ்ட் வீடியோ. நான் எது சமைச்சாலும் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எது பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்குது, நீ பண்ணு, யூடியூப் நிறைய போடு, நிறையா சமையல் பண்ணி போடு, ஈஸியாக போடு அப்படின்லாம் சொல்லுவா. எது பண்ணினாலும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு உடனே கமெண்ட் வரும். பார்த்துட்டேன், வீடியோ பார்த்துட்டேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதான் அம்மாவுக்கு பிடிச்ச ஸ்வீட்லேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம், ரொம்ப நாள் கழிச்சு ஆரம்பிக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்ஃபி பண்ணியிருக்கேன். எல்லாரும் பண்ணி பாருங்கோ. பாகுப்பதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஆற்றுல இருக்கிற Ingredients நான் ஒரு சின்ன கப்பு தான் போட்டு பண்ணேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு பீஸ் போல் வந்திருக்கு வந்து இந்த பர்ஃபி. எல்லாரும் பண்ணி பாருங்கோ. எங்கள் அம்மாவுக்கு நான் இதை வந்து டெடிகேட் பண்ணுறேன் இந்த ஸ்வீட்டை.